Tamil Nadu அரசியல் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. TVK உடைய பொதுக்குழு நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய பரபரப்பான தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. அது தொடர்பான முழுமையான விவரங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நிறைய பேர் நம்மளுடைய கோரிக்கை ஏற்று சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பெரிய மனசுக்கு எங்களுடைய நன்றிகள். தொடர்ச்சியான இந்த ஆதரவை நீங்க கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு இன்று Vijay அவர்களை பற்றி பேச போறோம். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. வணக்கம்.
வணக்கம்.
Vijay அவர்களுடைய TVK உடைய ஜெனரல் பாடி மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. Vijay அவர்களும் பேசியிருக்காரு. கரூர் ஸ்டாம்பீடுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு மீட்டிங், Vijay பேசக்கூடிய ஒரு ஸ்பீச் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்பீச்சை? மன்னிப்புன்ற வார்த்தையே இல்லையடா அப்படின்ற மாதிரி இருக்கே.
அதான் அவங்களோட வாதமே என்னன்னா, எங்ககிட்ட எந்த தப்புமே கிடையாது, நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, ஆனா அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இப்ப இந்த இஷ்யூ நம்ம நிறைய ஆங்கிள் பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஹியூமானிட்டேரியன் ஆங்கிள் இருந்து நம்ம பார்க்கணும். ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, நீங்க சொன்னது போல மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். அது டெஃபினட்டா அங்க நடக்கல. எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறாருன்னு பாருங்க Vijay. அவர் பாத்தீங்கன்னா எடுத்த உடனேயும் நம்ம உறவுகள் கொஞ்சம் இழப்ப ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா ஸ்டாலினுக்குள்ள போயாச்சு. ஸ்டாலினை விமர்சிக்கிறது, ஆஹ் உச்ச நீதிமன்றம் வந்து நறுக்குன்னு தலையில கொட்டு கொடுத்தாங்களாம், அதுக்கப்புறம் எஸ்ஐடிக்கு ஒரு கொட்டு வச்சு அனுப்பிட்டாங்களாம். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் முக்கியமா இருக்கு. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க போன மாசம். அதுக்கப்புறம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வெளியே வந்து நீங்க பேசுறீங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமா? சுப்ரீம் கோர்ட் கொட்டு வச்சதும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்க பதில் சொல்றதும் இதான் முக்கியமா? நாற்பத்தோரு பேர் இறந்தது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா தெரியல, உங்க மேல விமர்சனம் வச்சதுதான் பிரச்சனையா உங்களுக்கு தெரியுது. ஸோ அதை அட்ரஸ் பண்ணுன்ற பேசிக்கான ஒரு நாகரிகமோ கன்சர்னோ ஒரு ஹியூமன் பீயிங் இருக்கக்கூடிய பேசிக் இமோஷன்ஸ் கூட இல்லை. நீங்க பேசுறது ஃபுல்லா பார்த்தோம்னா பெரிய ஏதோ சாதிச்ச மாதிரி அடிச்சு எல்லாம் பதிலடி கொடுக்கறதுக்காக இறங்கிட்டீங்க எல்லாம் சேர்ந்து. முப்பது நாளைக்கு மேல அமைதியா உட்காந்துக்கிட்டு இப்ப பதிலடி கொடுக்கறதுக்கு துரைங்கெல்லாம் இப்பதான் வெளில வர்றாங்க. எல்லாம் பேசி முடிச்சாச்சு. உங்க தரப்புல அவங்க பேசியாச்சு, திமுக தரப்புல பேசியாச்சு, நம்மள மாதிரி நிறைய பேர் பேசியாச்சு, எல்லாம் முடிஞ்சது. இப்ப பதிலடி கொடுக்குறாங்களாம், எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பதிலடி கொடுக்குறாங்களாம். இப்பயும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணிருக்கணும், பாதிக்கப்பட்டவர்களை பத்தி பேசணும். அவங்க எவ்வளவு பெரிய இழப்பை ஃபேஸ் ஃபேஸ் பண்ணிருக்காங்க. உங்க ஃபேஸ்ல கொஞ்சமாவது எமோஷன் இருக்கா? ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணார்ல, அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது இதே குற்றச்சாட்டு நிறைய பேர் வச்சாங்க, Vijay கொஞ்சம் கூட எமோஷன்ஸே இல்ல, கொஞ்சம் இவ்வளவு பெரிய ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்குன்ற அந்த கவலையே இல்லாம அவர் பேசுறார் அப்படின்ற விஷயத்த நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அப்ப கூட எனக்கு பெருசா தெரியல, நம்ம அந்த அந்த ஆங்கிள் இருந்து பெருசா பேசல. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா நீங்க வெளியே வந்து Public அட்ரஸ் பண்றீங்க. அந்த நாற்பத்தோரு பேருக்கு நீங்க ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. குறைந்தபட்சம் அவங்க எல்லாரோட பேரையும் வாசிச்சிருக்கலாம், இவங்க எல்லாம் என்ன பார்க்க வந்தாங்க, இந்த மாதிரி ஆயிருச்சு. ஆனா உங்களுக்கு என்னன்னா அதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. தனியா கூப்பிட்டு மகாபலிபுரம்ல அவங்கள சந்திக்கிறீங்க, என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ரூமர்ஸ் வெளில வருது, அவரு காலில் விழுந்தாருன்றாங்க, அழுதாருன்றாங்க. யாரு சொன்னா என்ன ஏதுன்னு கேட்டா அப்படி சொல்லப்படுது அப்படின்றீங்க. நீங்க ஆக்சுவலா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க அது அது சம்பந்தமா. ஆனா வெளியே வந்து எல்லாரும் முன்னாடியும் பேசும்போது அதை பத்தி பேசவே மாட்டேன், அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றீங்க. அது பர்சனல், இது பொலிட்டிக்ஸ் தான், ரெண்டும் ஒண்ணுதான். நீ அரசியல் பேச போன இடத்துல அது நடந்தது. சோ அதை எப்படி அழகா பிரிச்சுட்டாங்க பாருங்க. இப்ப இன்னைக்கு பாக்குறேன், நான் தான் ஆக்சுவலா என்னன்னா ஒரு ஏதாவது ஒரு இமோஷன்ஸ் ஏதாவது வெளில வெளிப்படும் அப்படின்னு நினைச்சேன். ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆஸ் யூஷுவல் பழைய பழைய ஸ்டைலு தானே ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு பேசிட்டு அட்டாக் மோட்ல இறங்குறது.
கண்டிப்பா.
ஒன்னும் இஷ்யூலாம் இருக்காது, சும்மா டைரக்டா ஸ்டாலினை பர்சனலா அட்டாக் பண்றது, அவ்வளவுதான். இப்ப திரும்ப அந்த மோடுக்கு போயாச்சு. ஸோ TVK இப்ப பேக் டு நார்மல் பாருங்க. இப்ப இவங்களை நம்பி போனவங்களை யோசிச்சு பாருங்க, நாற்பத்தோரு பேர் உயிரை விட்டுருக்காங்க, அவங்களோட உயிருக்கு இவ்வளவுதான் மரியாதை.
ஒரு மன்னிப்பு கூட கேட்கணும். அதாவது உங்களை பார்க்க வந்தா இறந்திருக்காங்க, நீங்க சொல்ற மாதிரி சதி இருக்கட்டும், அது இருக்கட்டும், எது ஒன்னா இருந்துட்டு போட்டோம், அதுல
அது கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
அது பொது வெளியில சொல்ல மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா அப்படி இருந்தாலுமே உங்களை பார்க்க வந்து இறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல, அந்த பொறுப்பேற்று ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், நான் தார்மீகமாக இந்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு சொல்றதுல விஜயோடைய அந்த இமேஜ் என்ன குறைஞ்சிட போகுது?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொன்ன மாதிரி சதி இருக்குன்னா ஓப்பன்ல பேச வேண்டாம். ஏன்னா இப்ப சிபிஐ விசாரணை எல்லாம் போயிட்டு இருக்கு, நீங்க அப்படிலாம் சொல்றது கரெக்டான விஷயமா இருக்காது, நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா குறைந்தபட்சம் நாங்க இதெல்லாம் கரெக்டா பண்ணோம், எல்லா விஷயமும் எங்க சைட்ல கரெக்டா பண்ணோம், பட் இருந்தாலும் இப்படி நடந்துருச்சுன்ற மாதிரியாவது ஏதாவது ஒரு விளக்கம் கொடுக்கணும்ல. ஆர்கனைசர் நீங்க தானே, உங்க கட்சி தானே. அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல. நீங்க சொல்ற விஷயம் என்ன, ஆஹ் எங்க உறவுகள்லாம் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க, நாங்களும் அதனால அமைதியா இருந்தோம், இப்ப நாங்க பேச போறோம்னு சொல்றீங்க. சரி, அன்னைக்கு அமைதியா இருந்துட்டீங்க, இன்னைக்கு பேச வந்திருக்கீங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பேச வேண்டிய விஷயம் என்ன? ஃபர்ஸ்ட் பேச வேண்டிய விஷயம் நீங்க இஷ்யூ தான் அட்ரஸ் பண்ணணும். நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க, அதுதான் கோர் இஷ்யூ. நீங்க ஸ்டாலினுக்கு பதில் கொடுக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அதுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, நீங்க அப்புறம் பண்ணிக்கலாம். முதல்ல அந்த மனிதர்களை பத்தி நீங்க பேசணும், என்ன நடந்ததுன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். நாங்க இந்த இஷ்யூ இந்த இவெண்ட் எல்லாம் நல்லா தாங்க ஹேண்டில் பண்ணோம், எங்க சைட்ல பாருங்க எல்லாம் கரெக்டா பண்ணிருக்கோம், நாங்க இவ்வளவு பேரை நாங்க கோஆர்டினேட் பண்றதுக்காக ஆர்கனைசர்ஸா போட்டிருந்தோம், இந்தந்த விஷயங்கள் பண்ணியிருந்தோம், தண்ணி இந்த இடத்துல வச்சிருந்தோம், உணவு இந்த மாதிரிலாம் நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம், எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா பண்ணோங்க. ஆனா அரசு சைட்ல பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. அவர் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நான் கேட்ட இடத்த கொடுக்கல, நாங்க பெரிய இடமா பார்த்து கேட்டோம், சின்ன இடமா கொடுத்துட்டாங்க, இது தவிர வேற ஒண்ணுமே சொல்லல. ஸோ இவ்வளவுதான் மொத்த எக்ஸ்பிளனேஷன். நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு நீங்க கொடுக்குற முக்கியத்துவம் என்ன? Forty seconds. இதுதான் உங்களோட பீப்புள்ஸ் பொலிட்டிக்ஸ். ஸோ அப்ப யார் சென்டர்டா இருக்கு இந்த அரசியல்? Vijay சென்டர்டா இருக்கு. நாற்பத்தோரு பேர் இறந்தா கூட எனக்கு கவலை கிடையாது. ஒரு பழைய Cinema ல இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டேஜ் வந்து பார்த்தோம்னா வைரல் ஆயிட்டு இருந்தது அந்த டைம்ல. ஒரு நடிகருக்காக ஒருத்தர் ரசிகர் இறந்துருவாரு. இந்த நடிகர் வீட்டுக்குள்ள உட்காந்துருப்பாரு. அண்ணே வாங்க, இறந்துட்டாரு, போய் பார்த்துருவோம் அப்படிம்பாங்க. நடிகர் இல்ல இல்ல எனக்கு இந்த கருகி போனவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும் அப்படின்ற மாதிரி அவர் பேசுவாரு. ஆஹ் ரசிகர்கள் பார்த்தா அதையும் நம்பிட்டு போவாங்க. அப்புறம் வெளில வந்து அந்த பிஏ சொல்லுவாரு, நம்ம ஹீரோ ரொம்ப கவலையில இருக்காரு, இவர் நிழல்கள் ரவி தான் நடிச்சிருப்பாரு அந்த படத்துல.
ஓகே.
அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருந்தது.
ஆமா ஆமா, பழைய படம்.
ஆமா, ஏறக்குறைய அந்த மாதிரி தானே இருக்குதை பார்த்தா. கொஞ்சம் கூட எமோஷன்ஸ் இல்லாம கண்ணுல ஃபேஸ்ல ஏதாவது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கணும்ல. ஃபர்ஸ்ட் டைமா நீங்க இப்பதானே வெளில வரீங்க, ஆனா நியூஸ் மட்டும் வெளில வந்துகிட்டே இருக்கும். அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அழுதுட்டாங்க, காலில் விழுந்துட்டாங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட நியூஸ் வரும். ஆனா அது எல்லாமே ஒரு க்ளோஸ்ட் ரூமுக்குள்ள தான் அது எல்லாமே இருக்கும். வெளியில பப்ளிக்ல பார்த்தோம்னா ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் ரிமோஸ்மாங்கல்ல, அது கொஞ்சம் கூட இல்லை. நீங்க சொன்ன மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்கணும். Ajith என்ன பண்றாரு, அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த பிரச்சனைக்கு நம்ம எல்லாருமே பொறுப்பேற்கணும் அப்படின்ற மாதிரி மன்னிப்பு இல்ல, பொறுப்பேற்கலாம், பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம Vijay ரசிகர்கள் என்ன சொல்றாங்க, பார் Ajith என்ன சொல்றாரு பாத்தீங்களா, எல்லாரும் பொறுப்புன்றார், நீங்க எங்களை மட்டும் பிளேம் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. அவரு சம்பந்தமே இல்லாம அவரு பொறுப்பேற்கிறாரு. அவரு இந்த கூட்டத்தை கூட்டல, அவரு கட்சியை ஆரம்பிக்கல, மேடையில வந்து அவரு பேசல, சம்பந்தமே இல்லாம அவரு பொறுப்பேற்கிறன்றாரு. இவ்வளவு விஷயத்த பண்ண நீ பொறுப்பேற்க மாட்டியா? அப்ப இங்க யார் முதல்ல பொறுப்பேற்கணும்? இதுக்கு பொறுப்பேற்கல, இதுக்கு மன்னிப்பு கேட்கல, எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டா ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். அந்த நாற்பத்தோரு பேருக்கு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என் வேலை இருக்கு, எனக்கு என் வேலை இருக்கு, அரசியல். அதுக்கு நம்ம அடுத்தது போகணும்.
ம்.
அரசியலும் கேவலமான அரசியல். சோ இப்ப இவங்க பண்ண நினைக்கிற அரசியல் என்னன்னா, அதிமுகவை ரிப்ளேஸ் பண்றாங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
திரும்ப அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டின்றார்.
அதுதான் இவங்களோட ஒரே அஜெண்டா. சோ ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டவர்களை பத்தி ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி செகண்ட்ஸ் பேசுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கிறார். எப்படி கொட்டு விழுந்தது அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயம் பேசுறாரு. அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, DMK வர்சஸ் டிவிகேன்றார். சோ அது ஒண்ணுதான் இவங்க அஜெண்டா. இதுதான் டே ஒன்ல இருந்து இவங்க அஜெண்டா. இதுதான் DMK வர்சஸ் டிவிகேன்னு நரேட்டிவை செட் பண்ணணும். எப்படி டுவெண்ட்டி ஃபோர்ல B J P versus D M K narrative set பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த எலெக்ஷன்ல T V K versus D M K narrative set பண்ணும்.
ஏடிஎம்கே ஓட்ஸை உடைக்கணும். அதை தாண்டி இவங்களுக்கு வேற எந்த பொலிட்டிக்ஸுமே கிடையாது. ஸோ அதுக்கு என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் அவர்களை அட்டாக் பண்றது. அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கான பொலிட்டிக்கல் நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்றாங்க, TVK வர்சஸ் DMK. அதுக்காக தான் அட்டாக் பண்ணது. அட்டாக் பண்றது கூட பொலிட்டிக்கல் அட்டாக் பண்ணா நல்லா இருந்திருக்கும். ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு, இஷ்யூ பேஸ்ட் அட்டாக் பண்ணலாம்ல. நிஜமாவே நீங்க திமுக எதிர்க்கக்கூடிய ஆளா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், இஷ்யூ பேஸ்ட் அட்டாக் பண்ணணும். இப்ப கோயம்புத்தூர் சம்பவம் நடந்தது நேத்து, நேத்து நம்ம பேசுறோம், ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு நடந்து, அதை பத்தி பேச முடியாதா? சும்மா பர்சனலா என்ன ஸ்டாலின் அட்டாக் பண்றது? அவரு கூட பர்சனலா சண்டை இருக்குன்னா வீட்டுல போய் சண்டை போடுங்க, மேடையில இருந்து சண்டை போடுறீங்க, அதுக்கு இது கட்சி. சோ ஒரு பொலிட்டிக்கல் லீடரா நீங்க திமுகவை சேலஞ்ச் பண்ண நினைச்சீங்கன்னா இஷ்யூ பேஸ்டால பேசணும். நம்ம இஷ்யூ தானே பேசிக்கிட்டு இருக்கோம். இஷ்யூ பேசாம சும்மா ஸ்டாலின் ஸ்டாலின் அந்த பேரை பேரை திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது. அது எதுக்குன்னா ரெஜிஸ்டர் பண்ண வைக்கிறாராமா, Vijay versus Stalin, T V K versus D M K register பண்றாங்களாமா. அதனால திரும்ப திரும்ப ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் சார், இன்னைக்கும் பாருங்க ஸ்டாலின்ற வார்த்தை நூறு தடவை வந்திருக்கும். இது எதுக்கு இந்த பாலிடிக்ஸ் உங்களுக்கு? இந்த பாலிடிக்ஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்க? சும்மா அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் எழுதி கொடுப்பானுங்க எதையாவது. இந்த மாதிரி பெரிய சைக்கலாஜிக்கல் கேம்ஸ் தான் ஆடிட்டு இருப்பானுங்க. அவங்க பெரிய அந்த அந்த நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்களாம் ஸ்டாலின் வர்சஸ் Vijay ன்னு. இங்க நான் உட்காந்துருக்கவங்கலாம் லூசுங்க, நம்ம உட்காந்து பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும். நேத்து இப்ப ரெண்டு நாள் நடந்த இஷ்யூ பத்தி பேச முடியல. நிஜமாவே நீங்க DMK எதிர்க்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா களத்துல ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அப்படியே விரல விரல விட்டு எடுக்கணும், ஒவ்வொன்றா எடுக்கணும், ஒவ்வொரு இஷ்யூ எடுக்கணும், எடுத்து நீங்க பேசணும், தைரியமா பேசணும்.
இப்ப இவங்க கரூர் ஸ்டாம்பீட்டு பிறகு இவங்க அறிக்கை விட்டதே இருக்குது. நெல்லுக்கு அறிக்கை விட்டாங்க, நெல்லு வீணா போகுதுன்னு அறிக்கை விட்டாங்க, சாருக்கு அறிக்கை விட்டாங்க எதிர்த்து. ஸோ அதெல்லாம் குறித்து நீங்க பேசியிருக்கலாம். ஜெனரல் பாடி மீட்டிங்ல பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா DMK வர்சஸ் TVK ன்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண தான் ட்ரை பண்றாங்க, அவ்வளவுதான்.
அது ஒண்ணுதான் இந்த மீட்டிங்கான பர்பஸே, அது ஒண்ணுதான். இந்த மீட்டிங்கான பர்பஸ் மட்டும் இல்ல, இந்த மீட்டிங்கான பர்பஸ் மட்டும் இல்ல, ஸ்டார்டிங்ல இருந்து முதல் மாநாட்டுல இருந்து ரெண்டாவது மாநாடா இருக்கலாம், Vijay வெளியே போய் அந்த பஸ்ல எல்லாம் பேசிட்டு போனார்ல, எல்லா இடத்துலயுமே அவங்களோட கோர் அஜெண்டா இது ஒண்ணுதான், DMK வர்சஸ் TVK.
கூட்டணி கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான்.
அதை செட் பண்றதுக்காக தான் எல்லாத்தையுமே பேசுறது, வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு லீடர்ஸை பர்சனல் லெவல்ல அட்டாக் பண்ணுவாங்க, கட்சியை அட்டாக் பண்ணுவாங்க, ஆனா இஷ்யூஸை மட்டும் எடுக்க மாட்டானுங்க. நீங்க நிஜமாவே திமுக எதிர்க்கக்கூடிய ஆள்னா இஷ்யூ பேஸ்டா வாங்க, இஷ்யூ எடுத்து களத்துக்கு வாங்க, திமுக திணறிடுவாங்க. எப்ப இஷ்யூ இவங்க எடுப்பாங்கன்னா, அதிமுக ஒரு இஷ்யூவை கையில் எடுத்து அது பெருசாச்சுன்னா நாலு நாள் கழிச்சு இந்த இஷ்யூ இவங்க கையில் எடுப்பாங்க. ஏன்னா அந்த இஷ்யூ அவங்க கையில இருந்து ஹைஜாக் பண்ணும்ல, அதுக்காக கையில் எடுப்பாங்க. நீங்க சொன்ன அந்த விவசாயிகள் பிரச்சனை அப்படிதான், அந்த மாதிரி அந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறது. இவங்களா ஒரு இஷ்யூவை கையில் எடுத்து பெருசா ஃபைட் பண்ணதே கிடையாது. கோயம்புத்தூர் இஷ்யூ நீ கையில் எடுத்துருக்கணும்ல, ஏன் எடுக்கல?
இப்பதான் இவங்களே கரூர் இஷ்யூ இப்பதான் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஊர்ல இருக்க எல்லாமே பேசி முடிச்சுட்டாங்க முப்பது நாள்ல. இவங்களுக்கு இப்பதான் கோமால இருந்து இப்பதான் முழிச்சு வந்திருக்காங்க.
அவ்வளோ தைரியமான ஆள் இருந்தா அப்பயே பேச வேண்டியதானே? ஏய் சதி இருக்கியா, பிரச்சனை இருக்கு அப்படின்னு தனிநபர் ஆணையம் எதுக்கு போட்டீங்க அப்படின்னா இப்போ கேக்குறீங்க.
ஆமா
நீங்க அன்னைக்கு கேட்டிருக்க வேண்டியதானே அதை.
ஆமா, வருத்தப்படுறதெல்லாம் எங்களுக்கு புரியுது. உண்மையை பேசணும்ல. வருத்தப்படுறதுக்கும் உண்மையை பேச என்ன சம்பந்தம் இருக்கு? அதனால இப்படிப்பட்ட ஒரு கட்சி இருக்கு, இதுக்கு ஒரு சப்போர்ட் வேற. இன்னைக்கு பார்த்தா திரும்ப போட்டானுங்க, ஃபுல்லா லைவை போட்டு கழுத்தறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மீடியாக்கள்
இனி அடுத்தது பாருங்க, இனி கேம்பெயின்லாம் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஃபுல்லா மார்னிங் டு ஈவினிங் லைவ் தான்.
அந்த பழைய மாதிரி.
ஆமா, சிம்பிள் ஃபார்முலா சிம்பிள். ஏடிஎம்கே ஒரு கட்சியே கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல அப்படிதான் ஏடிஎம்கேன்ற கட்சியே கிடையாது. உங்ககிட்ட முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கலாம், ஆனா நீங்க கிடையாது எதிரி. எதிரி பிஜேபி தான். B J P versus D M K, B J P versus டிஎம்கேன்னு narrative fix பண்ணாங்க. இப்போ அதே தான் பண்றாங்க. இப்ப TVK வர்சஸ் DMK ஒரு புது நரேட்டிவ். இப்ப விஜயை உள்ள கொண்டு வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இது எல்லாத்துலயும் பெரிய வருத்தம் என்னன்னா, நீங்க இந்த நரேட்டிவ் செட் பண்றது, நீங்க பண்ற அந்த போலி அரசியல், இது எல்லாத்துக்கும் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. நீங்க பண்ற இந்த கூத்துக்கு நாற்பத்தோரு பேர் உயிரை விட்டுருக்காங்க. அதுலயும் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, ஏகப்பட்ட சின்ன குழந்தைகள் இறந்துருக்காங்க. அது இன்னும் ரொம்ப கவலையான விஷயம். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்ன கிறுக்குத்தனத்தையும் பண்ணிட்டு போங்க, ஆனா நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, குழந்தைகளும் இறந்துருக்காங்க.
இப்ப இதுல இன்னொன்னு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவுடைய நிலைமை. அவங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க அந்த இக்கட்டான சூழல்ல. ஆனா அவங்களுக்கு ஒரு நன்றி கூட தெரிவிக்கல. இந்த TVK வர்சஸ் DMK தான் அப்படின்றாரு. கூட்டணியும் உறுதிப்படுத்தல.
செத்த நாற்பத்தோரு பேரையே மதிக்கல, வருத்தம் தெரிவிக்கல, கொஞ்சம் கூட கண்ணுல ஒரு ஈரம் இல்ல, ஒரு கவலையோ எதுவுமே இல்ல. இப்பயும் ஸ்டாலின் தான் முக்கியமா இருக்காரு. ஸ்டாலின் அவர்களை பத்தி இவ்வளவு பேசும்போது அந்த முக்கியத்துவத்தை அந்த நாற்பத்தோரு பேர் கொடுத்துருக்கலாம்ல, அவங்களே பெருசா அவங்க கண்டுக்கல. அப்புறம் எப்படி அண்ணா திமுகவையும் பாஜகவையும் கண்டுப்பாங்க? இது அவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். Vijay ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்தோம்னா ஒரு பாயிண்ட்ல என்டிகேவுக்கு அந்த ஹோப் கொடுக்குறாங்க, நம்ம சேர்ந்து டிராவல் பண்ணலான்ற மாதிரி ஒரு ஹோப் கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல பட்டுன்னு என்டிகேவை கட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு அதே ஹோப் ஏற்படுது. அதுக்கப்புறம் அதுவும் இல்லைன்னு ஆகுது. அப்புறம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் திரும்பவும் அதே ஹோப் ஏற்படுது. சோ ஒரு ட்ராக் ரெக்கார்டு அந்த கட்சிக்கு இருக்கு. அப்படியே வர மாதிரி அப்படி வந்துட்டு அப்புறம் நழுவி எஸ்கேப் ஆகுற ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அப்ப இந்த கட்சிக்கிட்ட நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணுமா இல்லையா? கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். அதிமுகவை பொறுத்தளவுல களத்துல தாவேக்காரங்களே இந்த கட்சியை டிஃபெண்ட் பண்ணல, எல்லாம் பதுங்கி இருந்தாங்க. தலைவர் உட்பட தொண்டர்கள் வரைக்கும் எல்லாமே பதுங்கி இருந்தாங்க, யாருமே வெளியே வரல. அந்த டைம்ல யார் டிஃபெண்ட் பண்ணது இந்த கட்சியை? அண்ணா திமுக காரங்களும் பாஜக காரங்களும் ஒவ்வொரு டிபேட்லயும் ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் உட்கார்ந்து தவெக கட்சியையும் விஜயையும் டிஃபெண்ட் பண்ணாங்க. சோ இவங்கெல்லாம் டிஃபெண்ட் பண்ணதும் ஒரு காரணம் இன்னைக்கு Vijay வெளியே வர்றதுக்கு இல்லையா? சோ Vijay இன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இப்ப வெளியே வந்து ஃப்ரீயா அது பேசுறாருன்னா இவங்களோட அந்த சப்போர்ட்டும் ஒரு காரணம். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க?
கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளவுதான்.
நன்றி கூட இல்லை, கூட்டணி கூட பரவாயில்லையே, சரி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள் அப்படின்றது கூட பொதுக்குழுல இல்லையே.
அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப கூட்டணி இல்லைன்ற விஷயத்த இவ்வளவு சீக்கிரமா சொல்லணும்னு அவசியம் இல்லை. நார்மலான ஒரு கட்சியா இருந்தாங்கன்னா இந்த பப்ளிசிட்டி அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. கூட்டணி இருக்கிற மாதிரி இழுத்துக்கிட்டே போவாங்க, இழுத்துட்டே போய் அப்புறம் கடைசியில இல்லம்பாங்க. அப்படி இழுத்துக்கிட்டே போனா மீடியால உங்களுக்கு கவரேஜ் கிடைக்கும். பட் இருந்தாலும் அதிமுகவுடன் கூட்டணி இருக்கா இல்லையான்ற கேள்வி எப்பெல்லாம் எழுதோ தவெக உடனேயே முற்றுப்புள்ளி வைப்பாங்க, இல்ல அப்படின்றத உடனுடனே சொல்லிடுவாங்க. எப்ப சொல்லலைன்னா கரூர் இஷ்யூ நடந்தப்ப மட்டும் சொல்லல, ஏன்னா வெளில வந்தா சிக்கலாயிரும்னு தெரியும், அதனால அப்ப மட்டும் அமைதியா இருந்தாங்க.
வேற வழி இல்லை அப்போ.
மற்றபடி நார்மல் டைம்ல டக்கு டக்குன்னு அவங்க அதிமுகவுடன் கூட்டணி கிடையாதுன்றத தெளிவா சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அவங்களுக்கு அதிமுக பலவீனமா இருக்குன்ற தோற்றத்தை எப்பவுமே மெயின்டைன் பண்ணணும். அதிமுக தொண்டர்களுக்கு எந்த ஹோப்பும் கொடுத்துடக்கூடாது. இல்ல ஒரு கூட்டணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நிறைய கட்சிகள் வரலாம், அந்த மாதிரியான எந்த தோற்றத்தையும் ஏற்படுத்திடக்கூடாது. குயிக்கா பட்டு பட்டுன்னு முடிச்சிடணும். அதுக்காக இப்ப பாருங்க கிளியரா வந்து சொல்லியாச்சு, அதிமுகவுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. இத பாருங்க, இந்த விஷயத்தை அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல பாருங்க, அதான் வருத்தம்.
ம்.
அவங்க உட்கார்ந்து இந்த கட்சியை சப்போர்ட் பண்ணி அவங்களை காப்பாத்தி விட்டுருக்காங்க. எனக்கு வருத்தமே என்னன்னா, இவ்வளவு பெரிய தவறையும் பண்ணிக்கிட்டு ஃப்ரீயா குற்ற உணர்ச்சி இல்லாம அவங்களால சுத்த முடியுது பாருங்க. எந்த பொறுப்புமே இருக்கல. ஒருத்த ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு அசால்ட்டா அவன் பாட்டு நடந்து போறான்னா எவ்வளவு பெரிய வருத்தம் அது. நீங்க தண்டிக்கப்படணும், அது இங்க இல்ல. குறைந்தபட்சம் நீங்க வருத்தமாக தெரிவிக்கணும், அது கூட இல்ல. சோ இப்ப அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் விட்டாச்சு இப்ப அதிமுகவும் பாஜகவும். சோ ஸ்டார்டிங்லயே நம்பியிருக்க கூடாது, நீங்க உள்ள வாங்க அதுக்கப்புறம் எங்க சப்போர்ட்னு சொல்லியிருக்கணும்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசியல் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. TVK உடைய பொதுக்குழு இன்னைக்கு கூடி நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ அந்த செய்திகள் குறித்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இப்போ திரும்ப TVK ஜெனரல் பாடி மீட்டிங் போட்டாங்க. Vijay அவர்கள் ஸ்டாம்பீடுக்கு அப்புறம் வந்து முதல் ஸ்பீச்சை கொடுத்துட்டாரு. பெருசா ஒன்றும் இல்லை, பழையபடி அதில் ஒன்றும் இல்லை, கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ திரும்ப பிரச்சாரம் அப்படின்னு நார்மல் ஆயிடுவாங்களா? அடுத்தடுத்து ரொம்ப வேகமாக போற மாதிரியும் இருக்குல்ல.
அவசரம் இருக்கு அவங்களுக்கு, அதான் ஒரு பயங்கரமான வேகம் தெரியுது. நம்ம அன்னைக்கே சொன்னது போல நம்ம இதை ஏற்கனவே பேசியிருக்கோம், பயங்கரமான அவசரத்துலதான் இருக்காங்க. மகாபலிபுரம்ல பாதிக்கப்பட்டவர்களை வர வச்சு அவங்கள பார்த்ததே அதுவே அவசரத்தின் வெளிப்பாடுதான் இல்லையா? அவசரப்படுறாங்க அங்கேயே, சீக்கிரமா இந்த பிரச்சனையை முடிக்கணும், இந்த பிரச்சனையை முடிச்சாதான் இன்னைக்கு பேசின மாதிரி Stalin அவர்களே அரசு அப்படின்லாம் பேச முடியும். அதை முடிக்காம இதை பேச முடியாது. ஸோ அவங்களுக்கு ஒரு அவசரம் இருக்கு, சீக்கிரமா களத்துல இறங்கணும், களத்துக்கு இறங்கி சீக்கிரமா பிரச்சாரம்லாம் பண்ணணும். நம்ம இதையும் ஃபர்ஸ்டே பேசியிருக்கோம். நிறைய பேர் சொன்னாங்க Vijay அரசியல் விட்டே ஓடிடுவாரு, பின் வாங்கிடுவாரு, இந்த சிக்கல் அவரால் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு. Vijay டெஃபினட்டா பொலிட்டிக்ஸ்ல இருப்பாரு, Vijay டெஃபினட்டா எலெக்ஷனையும் கண்டெஸ்ட் பண்ண போறாரு. என்னோட நம்பிக்கை என்னன்னா அவர் எல்லா சீட்ஸ்லயும் ஆள் போடுவார்னு தான் நினைக்கிறேன். அவரு மேபி கண்டெஸ்ட் பண்ணாம இருக்கலாம், ஆனா எல்லா சீட்ஸ்லயும் கண்டிப்பா ஆள் கேண்டிடேட்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் இதை நான் ரொம்ப கான்பிடண்டா சொல்றேன்னா, விஜயோட தேவை இருக்கு, இங்க பெரிய அரசியல் சக்திகளுக்கு இருக்கு விஜயோட தேவை.
திமுகவுக்கு இருக்கு, திமுகவுக்கு இருக்கு. ஓகே,
ஏன்னா Vijay அதிமுக ஓட்ட உடைப்பாரு. அப்ப விஜயை உயிர் போட வைக்கணும், விஜயை களத்துல இறக்கி விடணும், Vijay நிறைய கேண்டிடேட்ஸையும் இறக்கணும் களத்துல. Vijay அதை இறக்கிட்டு ஆன்டி DMK பொலிட்டிக்ஸும் பண்ணும்போது அதிமுக ஓட்டு உடையும். அதனால Vijay ரிவர்ஸ்லாம் கண்டிப்பா போக மாட்டார், ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் களத்துல இருப்பாரு. இப்ப பாருங்க, நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பாத்தீங்கன்னா டைவர்ஷன் தான்,
Vijay தான்.
ஃபுல்லா Vijay தான், எந்த இஷ்யூஸையும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, Vijay இல்லாத ஒரு ஒன் மந்த் நிறைய இஷ்யூஸ் வெளில வந்துருச்சு. மீடியாவை இக்கட்டான பொசிஷனுக்கு தள்ளுறாங்க, நிறைய முக்கியமான பிரச்சனைகள் பத்தி பேசுறாங்க. ஸோ இது சிக்கல். எலெக்ஷன் கிட்ட நெருங்க நெருங்க எதிர்கட்சிகள் நிறைய இஷ்யூஸை கையில் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ Vijay மாதிரியான ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தேவை. ஸோ எலெக்ஷன் நடக்கும்போது இவர் பாட்டுக்கு சைட்ல இருந்து எதையாவது சர்க்கஸ் காட்டிக்கிட்டே இருப்பாரு. ஸ்டாலின் அவர்களேம்பாரு, ஏதாவது டைலாக் பஞ்ச் எல்லாம் பேசுவார். இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு பெரிய சிக்கல் நடந்திருக்கு, நறுக்குன்னு கொட்டிட்டாங்கன்றாரு. ஆனா நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி வாயிலிருந்து வருது? கொஞ்சம் சீரியஸாவது பேசினால குறைந்தபட்சம் அந்த ஒரு பொலிட்டிக்கல் சீரியஸ்னஸ் கூட கிடையாது. ஏதோ அங்க உட்கார்ந்துருக்கவங்களை கைதிட்ட வைக்கிறதுக்காக எதையோ பேசிட்டு இருக்காரு. இது அதுக்கான டைமா இது? சரி, கொஞ்சம் நடிக்கும் போது கூட கொஞ்சம் அதை நேச்சுரலா பண்ணணும்ல. ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் போட்டும், அதுக்கப்புறம் நம்ம இந்த நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணலாம். இப்பவே என்ன அவசரம்? நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்கல்ல, இப்ப நக்கல் பண்ற மேடையா இது? ஒரு சீரியஸ்னஸ் வேண்டாம், ஒரு இன்டென்சிட்டி வேண்டாம். ஒரு நல்ல ஒரு தலைவரா இருந்தா இந்த மாதிரியான இழப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த மேடை, அந்த டோட்டல் ஸ்டேஜே இன்டென்ஸா இருந்திருக்குங்க. ஒரு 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 இது தெரிஞ்சிருக்கும், ஒரு இன்டென்சிட்டி இருக்கும் அங்க. இங்க எதுவுமே கிடையாது. இவங்க பாட்டுக்கு ஆஸ் யூஷுவல் எப்பவும் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் இவங்க வெளியே வருவாங்க, ஸ்ட்ராங்கா கேம்பெயின் பண்ணுவாங்க, பெரிய ஒரு டைவர்ஷனா இருப்பாங்க. Media அட்டென்ஷனை ஃபுல்லா இந்த பக்கம் திருப்பிடுவாங்க. மீடியாவுக்கு Vijay இல்லைன்னா அவங்க கஷ்டப்பட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுக்கு இஷ்யூஸ் எல்லாம் பேசவே முடியாது.
அதிமுக பிரச்சனை.
அதிமுக பிரச்சனை, பட் அதிமுக பிரச்சனையை ரொம்ப பேச முடியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்ப இவங்க ஆறு வருஷமா அதை பேசிட்டு இருக்காங்க. அதனால இனி அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. இப்பயும் பேசுவாங்க, இப்ப ஓபிஎஸ் வச்சு பேசுவாங்க, செங்கோட்டையனை வச்சு பேசுவாங்க, டிவி டிடிவி வச்சு பேசுவாங்க, இன்னும் பேசுவாங்க. பட் இருந்தாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. Vijay வந்தாருன்னா டிஆர்பியும் கிடைக்கும், டைவர்ஷனும் நடக்கும், இஷ்யூஸையும் பேச வேண்டாம். ஸோ அதனால Vijay இன்னும் பெட்டரான ஆப்ஷன் அவங்களுக்கு. இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கான காரணமே என்னன்னா, இந்த எலெக்ஷன்ல நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு தெரியும். இவர் ஓட்டை பிரிக்க தான் போறாரு, நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஆனா அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், இவங்க எங்க போவாங்கன்னு நமக்கு தெரியும். அதுக்கு தான் நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஸ்ட்ராங்கா பேசினாதான் நாளைக்கு புரியும்.
இன்னைக்கு
இந்த வீடியோ அப்பவே கணித்தார் அப்படின்ற மாதிரி.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. படத்துக்கே நம்ம போயிடும் படம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, திருப்பி இந்த பக்கமே வரமாட்டாங்க அதுக்கப்புறம்.
ஓகே.
பட் நம்ம அதை பதிவு பண்ணோம்ல.
ஓ, இன்னொரு ஆங்கிள் வந்து சொல்லப்பட்டுச்சு என்ன அப்படின்னா, சிபிஐ கைக்கு போயிருக்கு இந்த கேஸ் ஆனது, சிபிஐ விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று கூட Vijay வீட்டில் விசாரணை நட நடந்துச்சு அப்படின்லாம் வந்து செய்திகள் வருது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் சிபிஐயை கண்ட்ரோல் பண்ணி டிவிகேவை கூட்டணி கூட்டு வந்துருவார் எப்படியாவது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்ஸ்பிரசி வந்து போச்சு. சிபிஐ இருக்கிறதுனால எப்படியாவது TVK வந்து என்டிஏக்குள்ள கூட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சிபிஐ விசாரிச்சு விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு கூட்டணிக்குள்ள வர மாதிரி தெரியல. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த ஒருவேளை தைரியமா ஃபேஸ் பண்றாரு Vijay.
நான் சிம்பிளா சொல்றேன், Vijay அரசியலுக்கான ஆளே கிடையாது. Vijay அரசியலுக்கு வந்து இருக்காருனாலே யாரோ ஒருத்தங்க இறக்கி விட்டு தான் வந்திருக்காரு. தமிழ்நாடு Film இண்டஸ்ட்ரி வந்து இண்டிபெண்டான ஒரு இண்டஸ்ட்ரி கிடையாது, பொலிட்டிஷியன்ஸோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ ஒன்று, அவர் அரசியலுக்கு வரதே ஏதோ ஒரு தேவையின் அடிப்படையில தான் அவர் அரசியலுக்கு வரார். மக்களுக்கு நல்லது பண்ணணும்லாம் கிடையாது. அவர் இன்னைக்கு அரசியலே பண்ணல, சும்மா தான் இருக்காரு இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரசியலை பண்ணணும்னு அவருக்கு அவசியமே கிடையாது. ஸோ ஏதோ கம்பல்ஷன்ல தான் அவர் அரசியலுக்குள்ளேயே வரார். ரெண்டாவது, சிக்கல்ல மாட்டிக்கிறார். கரூர் மேட்டர்ல பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிறார். அது காரணம் என்ன? அரசியலை பத்தி எதுவும் தெரியாது, பொலிட்டிக்கல் மீட்டிங்னா என்னன்னு தெரியாது. இதெல்லாம் எதுவும் தெரியாம இவங்க நடத்துறன்ற பேர்ல எதுவும் நடத்தி பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா சூழல் மாறுது. அந்த பக்கமும் ஒரு லெவரேஜ் இருக்கு, பாஜக கையிலயும் ஒரு லெவரேஜ் இருக்கு. ஸோ இப்ப அப்பவே நான் கிளியரா சொன்னேன், இவரை பொறுத்தளவுல யாரு நல்லா ஸ்ட்ராங்கான பெரம்ப கையில் வச்சிருக்காங்களோ அந்த பக்கம் சாய்வாருன்னு.
சிபிஐ இருக்கா?
அதை விட இன்னும் ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸஸ் களத்துல இருக்காங்கன்னு நான் சொல்ல வரேன். Cinema இண்டஸ்ட்ரி யாரு கையில இருக்கு அதெல்லாம் நீங்க பாருங்க. ஸோ அதனால அவர் தனியா தான் போவார். அவர் தனியா போய் அதிமுக ஓட்டை தான் அவர் உடைப்பார். ரெண்டாவது, இது வந்து மர்டர் கிடையாதுல்ல. இது இது வந்து ஆமா, இதை வச்சு என்ன பெருசா நீங்க அழுத்தம் போட முடியும்?
பெரிய அழுத்தம் போட முடியாது.
இது வந்து ஒரு ஸ்டாம்ப், இது வந்து இன்டென்ஷனலா பண்ண விஷயம் இல்லை, பிளான் பண்ணிலாம் பண்ண விஷயம் கிடையாது. இது நடந்துருச்சு.
ஆனா TVK சொல்றத பார்த்தா சதின்னு தானே சொல்றாங்க அவங்க.
அவங்க இப்பெல்லாம் அப்படி சொல்லியே
அப்ப சொன்னோம், இப்ப இல்ல அப்படின்றீங்களா?
தெரியல. இன்னைக்கு பேசினப்ப நானும் அதை எதிர்பார்த்தேன். சரி ஓகே, இப்ப சிபிஐ விசாரணை எல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால குவைட்டா கூட அவங்க இருக்கலாம்.
ஓகே.
அவங்க ஸ்டாண்ட் நமக்கு தெரியல.
ஆனா அவங்களுக்கு தெரியும் இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இது டெஃபினட்டா இது ஒரு ஆக்சிடென்ட் தாங்க.
சும்மா ஒரு எக்ஸ் அவ்வளோ
இவங்க சரியா ஆர்கனைஸ் பண்ணல, இது நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல.
அவ்வளவுதான்.
ஒரு ரெண்டு இருபதாயிரம் பேர் ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணாம களத்துல இறங்குறாங்கன்னா என்னென்ன சிக்கல் வரும்ன்றது புரியல அவங்களுக்கு. அதோட இன்டென்சிட்டி என்னன்னு அவங்களுக்கு புரியல. ஸோ விவரம் தெரியாம காலை விட்டு மாட்டிக்கிட்டாங்க. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும்.
மற்றபடி இதை வச்சுலாம் ஒரு கட்சியை நெருக்கிலாம் கூட்டணி கூட்டு வர முடியாது.
அப்படி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பட் ஒரு சின்ன லெவரேஜை கொடுத்தது அவங்களுக்கு, ஒரு சின்ன லெவரேஜ் தான் டெஃபினட்டா.
ம்.
பட் என்ன பெருசா பண்ண முடியாது தாண்டி. பட் நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழ்நாட்டில் சினி இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் சர்வே ஆகணும்னா இங்க இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் கட்சிகளெல்லாம் பகைச்சிட்டு அதை பண்ண முடியாது.
அவருதான் அரசியல்வாதி ஆயிட்டாரே.
இப்போ இன்னும் அடுத்து ஒரு படம் ரிலீஸ் இருக்கு, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய படங்கள்லாம் வரப்போகுது.
இல்ல, அதான் கடைசி படம்.
இல்ல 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 அதெல்லாம் கண்டிப்பா படங்கள்லாம் வரும். இதை நான் கேரண்டி பண்ணி சொல்றேன், அவர் கண்டிப்பா நிறைய படம் நடிப்பார். அவரு கடைசி படமாலாம் அதை வச்சிருக்க மாட்டார். நீ யோசிச்சு பாருங்க, இப்போ அவரோட பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி என்ன? எலெக்ஷன் ஆறு மாசத்துல இருக்கு. இப்ப வரைக்கும் அவரோட பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி என்ன? இப்பதான் வாரத்துக்கு ஒரு நாள் வெளில வரன்ற இடத்துக்கு வந்திருக்காரு. இப்ப கூட ஆறு நாள் வேற விஷயத்துக்கு தான் அவர் கொடுக்குறாரு, அரசியலுக்கு ஒரு நாள் ஒரு நாள் தான். இது எப்ப எலெக்ஷனுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எலெக்ஷன் முடியுது. அதை அடுத்த எலெக்ஷனுக்கு மூணு வருஷம் இருக்கு. Vijay அந்த மூணு வருஷம் என்ன பண்ணுவாரு? Cinema இல்ல, ஃபுல் டைம் பொலிட்டிஷியனா வந்து கள கள பணி, போராட்டம், ஆர்ப்பாட்டம்,
கட்சியை கட்டமைப்பாரு. கட்சியை கட்டமைப்பாரு.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா? அதை இப்பவே பண்ணலாம், இன்னைக்கே பண்ணலையே அதை.
இல்ல இல்ல அவர் மாநாட்டுல தான் சொன்னார்ல, என்னுடைய கெரியர் உச்சத்தை உதறிட்டு இங்க வந்திருக்கேன் அப்படின்றார்ல.
இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பிரபு. இப்ப Vijay அவர்கள் அவரோட கெரியர்ல உச்சத்துல இருக்கும்போது அதை உதறிட்டு அவர் ரெட் கிராஸ்ல போய் சேர்றாருன்னா அது தியாகம். ஏன்னா பெரிய பணம் இருக்கவங்க கிட்ட அதெல்லாம் தூக்கி போட்டு நீங்க சர்வீஸ்க்காக வரீங்க. அரசியலுக்கு வர்றதுன்றது சர்வீஸ் கிடையாது, பொலிட்டிக்ஸ் வேற. நான் சொல்றது நீங்க ஆடுற பொலிட்டிக்கல் கேம், நீங்க ஆடுற பொலிட்டிக்கல் கேம், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளை வச்சு இந்த ஈவெண்ட் நடத்தி நீங்க ஒன்றும் மக்கள் இஷ்யூலாம் கையில் எடுத்து பேசலையே. ஸோ இந்த அரசியல் வந்து இது பணம் சார்ந்த அரசியல். இது இதுக்கு இதுல நிறைய மணி இன்வால்வ்டு இதுல. ஸோ அதனால தமிழ்நாட்டில் உள்ளதுலேயே பணக்காரர்கள் அரசியல்வாதிகள் தான். ஸோ அதனால நீங்க சினி இண்டஸ்ட்ரியில இருந்து நீங்க பொலிட்டிக்ஸுக்கு ஜம்ப் ஆகுறீங்கன்னா இது ப்ரொமோஷன், தியாகம் இல்லை. நீங்க நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக ட்ரை பண்றீங்க.
ஓகே.
இது சிம்பிளான விஷயம். இதை ஹிஸ்டாரிக்கலாக நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்களும் பண்ணணும்னு முயற்சி பண்றீங்க, வேற எதுவுமே கிடையாது. ஸோ அதனால இது தியாகம்லாம் கிடையாது. கண்டிப்பா இது வெல் பிளான்டு விஷயங்கள் தான்.
இப்போ Vijay அவர்கள் இவ்வளவு ஸ்ட்ராங்காக இன்னும் ஃபோர்ஸா அரசியல் பண்ணும்பொழுது அதிமுக டேமேஜ் தானே அது. அவங்க எப்படி இதை ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர் பண்ணக்கூடிய அரசியலை ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸ்ஃபுல்லான அரசியல் நான் சொல்ல மாட்டேன். பட் ஓகே, வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிருக்கார். அது கண்டிப்பா அதிமுகவுக்கு டேமேஜ் தான். நான் சொன்ன மாதிரி Vijay அவர்கள் பெரிய டைவர்ஷனா இருப்பார். ஒரு சைட்ல அதிமுக வீக்கா இருக்குன்னு சொல்லி ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன்லாம் அதை பண்ணுவாங்க. அதிமுக கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, கட்சி வீக்கா இருக்கு, தலைமை வீக்கா இருக்குன்ற ஒரு நரேட்டிவ் பில்ட் ஆகும். இன்னொரு சைட்ல அதிமுக இஷ்யூஸை கையில் எடுப்பாங்க. விவசாயிகள் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளை கையில் எடுப்பாங்க. Vijay இன்னொரு சைட்ல என்ன பண்ணுவாருன்னா இஷ்யூவை கையில் எடுக்க மாட்டார். ஸ்டாலின் அட்டாக் பண்ணுவாரு, Udhayanidhi Stalin அட்டாக் பண்ணுவாரு, திமுகவை அட்டாக் பண்ணுவாரு, மேம்போக்கு அந்த அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ விசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா Vijay கிடைக்கும். ஸோ சண்டை டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் நடக்குதுன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை அது ஏற்படுத்தும். அந்த தோற்றத்தை அது ஏற்படுத்தும் போது அதிமுகவை அது இருட்டில் தள்ளிடும். அதிமுகவுக்கு பெரிய விசிபிலிட்டி இருக்காது. இது அதிமுகவுக்கு சிக்கல் தான். அதை மீறி அதிமுக வெளில வரணும்னா அக்ரஸிவான ஆன்டி DMK பொலிட்டிக்ஸை பண்ணும். போராட்டங்கள் நடத்துறது, கவர்மெண்ட்டுக்கு எதிராக ப்ரெஷர் போடுறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும். அதை பண்றதுக்கான ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்கா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.